அனைவருக்கும் வணக்கம். Chendur Vasumathi Kitchen சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம Charlie Chaplin கதையில் அடுத்த பகுதியை இன்றைக்கி பார்க்கலாம். கென்னிங்ஸ்டன் சாலையில் உள்ள த்ரீ ஸ்டோக்ஸ் என்னும் மதுக்கடை அப்பா பொதுவாக செல்லாத இடம். ஆயினும் ஒரு மாலை நேரத்தில் நான் அதை கடந்து சென்றேன். அப்போது அப்பா அங்கே இருக்கிறாரா என்று உள்ளே எட்டி பார்க்க எனக்கு ஒரு உட்தூண்டல் ஏற்பட்டது. மதுக்கடையின் கதவை சற்று திறந்து பிடித்து கொண்டு பார்த்தேன். ஒரு மூலையில் அவர் அமர்ந்திருந்தார். நான் திரும்பி செல்ல முற்பட்டேன். ஆனால் அவரின் முகம் ஒளிர்ந்தது. கையசைத்து என்னை பக்கத்தில் அழைத்தார். அவர் அப்படி என்னை வரவேற்றது எனக்கு வியப்பாக இருந்தது. ஏனென்றால் அவர் தன் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதை நான் எப்போதும் பார்த்ததில்லை. அப்பா கடுமையாக நோயுற்றிருப்பது போன்றிருந்தது. அவர்கள் கண்கள் குழிந்திருந்தன. உடல் மிகவும் பருத்திருந்தது. சிரமப்பட்டு மூச்சு விட்டார். அந்த மாலை பொழுதில் அவர் முற்றிலும் பேராவல் கொண்டிருந்தார். அம்மாவை பற்றியும் சிட்னியை பற்றியும் விசாரித்தார். நான் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பு அப்பா வாழ்க்கையில் முதல் முறையாக என்னை கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். நான் அவரை உயிருடன் கடைசியாக பார்த்தது அன்றுதான். 3 வாரத்திற்கு பிறகு அப்பாவை புனித தாமஸ் மருத்துவமனையில் சேர்த்தார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அவரை நன்றாக குடிக்க வைக்க வேண்டியிருந்ததாம். பிறகு தான் எங்கிருக்கிறோம் என்று தெரிந்தபோது முரட்டுத்தனமாக சண்டையிட்டார். ஆனால் அவர் இறந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதராய் இருந்தார். வெறும் 37ஆம் வயதில் வீக்கம் வந்து இறக்கும் ஒரு இளைஞர். அவரின் முழங்கால் மூட்டிலிருந்து 16 புட்டி திரவத்தை வெளியேற்றினார்களாம். அம்மா பலமுறை அவரை பார்க்க சென்றார்கள். அப்போதெல்லாம் துயரத்துடன் தான் திரும்பி வந்தார்கள். ஒரு நாள் அம்மா கோபத்துடன் வீட்டுக்கு வந்தார்கள். அப்பாவை சந்தித்த ஒரு பாதிரியார் இப்படி சொன்னாராம். பாருங்கள் சார்லி, உங்களை பார்க்கும்போது எனக்கு அந்த பழமொழிதான் நினைவு வருகிறது. மனிதன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அறுப்பான். அம்மா, இறந்து கொண்டிருக்கும் ஒருவரை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகளா இவை என்று கேட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு அப்பா இறந்தார். அப்பாவின் சவ அடக்கத்தை யார் நடத்தப் போகிறார்கள் என்று மருத்துவமனையில் கேட்டார்கள். கையில் ஒரு பெனி கூட இல்லாத அம்மா நாடகசாலையுடன் தொடர்புடைய ஒரு தர்ம ஸ்தாபனத்தை குறிப்பிட்டார்கள். இது சாப்ளின் குடும்பத்தினரிடமிருந்து பெரும் கூச்சலை கிளப்பியது. பெரிய கூச்சலை கிளப்பியது. சவ அடக்க சடங்கிற்கான செலவை ஒரு தர்மஸ்தாபனம் செய்வது என்பது அவர்களுக்கு அவமானமாய் இருந்தது. அப்பாவின் கடைசி தம்பி ஆல்பர்ட் அந்த நேரத்தில் லண்டனில் இருந்தார். ஆப்பிரிக்காவில் இருந்த செல்வந்தரான அவர் சவ அடக்கத்திற்கான செலவை ஏற்றுக்கொண்டார்.
குறித்த நேரத்துக்கு முன்பே அம்மாவும் நானும் மருத்துவமனைக்கு சென்று விட்டோம். ஏனென்றால் அடக்கம் செய்வதற்கு முன்பு அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அம்மா விரும்பினார்கள். சவப்பெட்டி வெள்ளை சாட்டின் துணியால் மூடப்பட்டிருந்தது. அதன் ஓரப்பகுதிகளை சுற்றிலும் அப்பாவின் முகத்தை தவிர மற்ற இடங்களிலெல்லாம் டெய்சி பூக்கள் வைக்கப்பட்டிருந்தன. இது மிகவும் அழகாக மனப்பூர்வமாகவும் இருக்கிறது என்று அம்மா சொன்னார்கள். பூக்கள் வைத்தது யார் என்று அம்மா விசாரித்தார்கள். மருத்துவமனை பணியாளர் அன்று காலையில் ஒரு பெண் சிறிய பையனுடன் மருத்துவமனைக்கு வந்தாள் என்று சொன்னார். அது லூசி. டூட்டிங் மைதானத்தில்தான் சவ அடக்கம். சடங்கு செய்து கொண்டிருக்கும் போது மழை பெய்தது. குழி வெட்டுபவர்கள் சவப்பெட்டியின் மீது பெரிய மண் செட்டிகளை எறிந்து கொண்டிருந்தார்கள். மண் கட்டிகளை எறிந்து கொண்டிருந்தார்கள். அவை பெரிய ஓசையுடன் குழியில் சென்று விழுந்தன. அது ஒரு பயங்கரமான அச்சமூட்டும் காட்சியாக இருந்தது. நான் அழத் தொடங்கினேன். பிறகு உறவினர்கள் பலர் மலர் வளையங்களையும் பூக்களையும் போட்டார்கள். இடுவதற்கு அம்மாவிடம் எதுவுமே இல்லை. அதனால் அவர்கள் என் விலையுயர்ந்த கருப்பு விளிம்பிட்ட கைக்குட்டையை எடுத்து மெதுவாக சொன்னார்கள், பார் மகனே, நாம் இருவரும் சேர்ந்து இடுவதற்கு இது போதும். மயானத்திலிருந்து திரும்பும்போது சாப்ளின் குடும்பத்தினர் சாப்பிடுவதற்காக ஒரு உணவு விடுதியின் முன்னால் வாகனங்களை நிறுத்தினார்கள். உணவு விடுதிக்கு செல்வதற்கு முன்பு எங்களிடம் உங்களை எங்கே இறக்கிவிட வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார்கள். அவ்வாறு எங்களை அழைத்து சென்று எங்கள் வீட்டில் இறக்கிவிட்டார்கள். நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அங்கே ஒரு சாசர் இறைச்சி சாறை தவிர ஒரு துணுக்கு உணவு கூட இல்லை. அம்மாவிடமோ பணமும் இல்லை. ஏனென்றால் அம்மாவிடம் ஆக மொத்தம் இருந்த 2 பென்னியையும் சிட்னி சாப்பிடுவதற்காக கொடுத்திருந்தார்கள். அப்பா நோய்வாய்ப்பட்டது முதல் அம்மா மிகவும் குறைவாகத்தான் வேலை செய்தார்கள். அப்போது வார முடிவின் கடைசியில் டெலிகிராம் பாய் என்ற நிலையில் சிட்னியின் சம்பளமானது 7 ஷில்லிங்கும் தீர்ந்திருந்தது. எங்களுக்கு மிகவும் பசித்தது. அப்போது அதிர்ஷ்டவசமாக பழைய பொருட்கள் வாங்கும் ஒருவன் அந்த வழியே சென்றான். எங்களிடம் ஒரு பழைய எண்ணெய் அடுப்பு இருந்தது. தயக்கத்துடன் என்றாலும் நாங்கள் அதை அரை பென்னிக்கு விற்றோம். அந்த அரை பென்னிக்கும் ரொட்டி வாங்கி இறைச்சி சாறு சேர்த்து சாப்பிட்டோம். அம்மா என் தந்தையின் சட்டப்படியான விதவையானதால் அப்பாவின் பொருட்களை எடுத்து செல்வதற்காக அடுத்த நாளே மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டார்கள். இரத்த புள்ளிகளுள்ள ஒரு கருப்பு சூட், உள்ளுடை, ஒரு சட்டை, ஒரு கருப்பு டை, டை, ஒரு பழைய டிரெஸ்ஸிங் கவுன், கம்பளி காலுறையில் திணித்த ஆரஞ்சுகள் ஆகியவைதான் அந்த பொருட்கள். ஆரஞ்சை வெளியே எடுத்தபோது அந்த காலுறைக்குள்ளிருந்து அரை பவுன் படுக்கையில் விழுந்தது. அது ஒரு கடவுளின் அனுக்கிரகமாய் இருந்தது. நான்கள் வாரக்கணக்காக கையில் துக்க சின்னமாக துணி கட்டியிருந்தேன். சனிக்கிழமை மதியத்திற்கு பிறகு பூ விற்க புறப்பட்ட போது அந்த துக்க சின்னம் எனக்கு லாபகரமாய் இருந்தது. நான் அம்மாவை கட்டாயப்படுத்தி அவர்களிடமிருந்து ஒரு ஷில்லிங் கடன் வாங்கினேன். அதை எடுத்துக்கொண்டு பூச்சந்தைக்கு சென்று பூக்கள் வாங்கினேன். பள்ளி விட்டு வந்த பிறகு அவற்றையெல்லாம் ஒரு கட்டுகளாக கட்டினேன். எல்லாவற்றையும் விற்று 100% லாபம் சம்பாதிக்க என்னால் முடிந்தது. நான் கடைகளுக்கு முன்பாகவும் மக்கள் கூடும் இடங்களுக்கும் சென்று நம்பிக்கையுடன் சொல்வேன். பூ வாங்குங்க அக்கா, பூ வாங்குங்க அம்மா. பெண்கள் பெரும்பாலும் என்னிடம் கேட்பார்கள், இறந்தவர்கள் உனக்கு என்ன உறவு? நான் தாழ்ந்த குரலில் சொல்வேன், என் அப்பா. அவர்கள் எனக்கு அன்பளிப்பு தருவார்கள். மதியத்திற்கு பிறகு செய்யும் வேலைக்கு 5க்கும் அதிகமான ஷில்லிங் சம்பாதித்து நான் தாமதமாக வீட்டுக்கு செல்லும் போது அம்மா வியப்படைவார்கள். நான் ஒரு நாள் மதுக்கடையிலிருந்து வெளியே வரும்போது அம்மா என்னை பார்த்து விட்டார்கள். அது என் பூ விற்பனைக்கு முடிவு கட்டியது. தன் மகன் மதுக்கடைகளில் பூ விற்று திரிவது அம்மாவின் கடும் மத நம்பிக்கையை காயப்படுத்தியது. குடி உன் அப்பாவை கொன்றுவிட்டது. இத்தகைய இடங்களிலிருந்து வரும் வருமானம் நமக்கு துரதிருஷ்டத்தை தான் கொண்டு வரும் என்று அம்மா சொன்னார்கள். வியாபாரிக்கு தேவையான ஒரு வலிமையான அம்சம் என்னிடம் இருந்தது. அது எப்போதும் தொழிற்திட்டங்களில் மூழ்கியிருந்தேன். காலியான கடைகளை பார்த்து அதில் லாபகரமான என்ன தொழில் செய்ய முடியும் என்று யோசிப்பேன். அவற்றில் மீன், சிப்ஸ், பலசரக்கு ஆகியவையெல்லாம் உட்பட்டிருந்தன. ஆனால் முதலீடு எங்கிருந்து கிடைக்கும்? பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு ஒரு வேலையில் சேர்வதை பற்றி நான் அம்மாவிடம் பேசினேன். நான் பல தொழில்களிலும் அனுபவ அறிவு பெற்றேன். முதலில் சில்லறை விற்பனை கடைகளிலும் ஒரு விளம்பரக்காரனாக இருந்தேன். பிறகு ஒரு மருத்துவரின் பணியாளனாக வேலைக்கு சேர்ந்தேன். முதலில் சிட்னி செய்திருந்த இந்த வேலைக்கு அவன் பிற்பாடு என்னை பரிந்துரைத்தான். அது லாபகரமாய் இருந்தது. வாரத்துக்கு 12 ஷில்லிங். வரவேற்பாளர் என்ற அந்த வேலைக்கு அப்பால் மருத்துவர் சென்ற பிறகு அந்த அலுவலகத்தை சுத்தப்படுத்தவும் வேண்டும். வரவேற்பாளர் என்ற நிலையில் நான் பெருமளவு வெற்றி பெற்றேன். மருத்துவருக்காக சந்திக்கும் நோயாளிகளை நான் மகிழ்ச்சிப்படுத்தினேன். ஆனால் அலுவலகத்தை சுத்தப்படுத்தும் வேலையில் நான் தோல்வியுற்றேன். இந்த விஷயத்தில் சிட்னி என்னை விடவும் மிகவும் திறமையானவன். சிறுநீர் நிறைந்த சிறு புட்டிகளை சுத்தப்படுத்துவதில் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் 10 அடி பெரிதான ஜன்னல்களை சுத்தப்படுத்துவது என்பது பெரும் பிரயத்தனமாயிருந்தது. அதனால் அலுவலகம் தூசு படிந்து மங்கியது. அதைத் தொடர்ந்து அவர்கள் நான் இந்த வேலைக்கு தகுதியற்ற வகையில் மிகவும் சிறியவனாக இருக்கிறேன் என்று நல்ல வார்த்தை சொல்லி என்னை வேலையை விட்டு நீக்கினார்கள். நான் குமரி அழுதேன். அதை பார்த்தவுடன் மருத்துவருக்கு என் மீது கருணை ஏற்பட்டது. அவர் மிகவும் பணக்கார பெண்ணை தான் திருமணம் செய்திருந்தார். அந்த வீட்டில் ஒரு பணியாளாக வேலை தருகிறேன் என்று அவர் சொன்னார். திடீரென்று என் இதயம் லேசாகிவிட்டது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான வேலையாக இருந்தது. நான் அங்குள்ள பணிப்பெண்களின் செல்ல பிள்ளையாகிவிட்டேன். நான் படுக்க செல்வதற்கு முன்பு அவர்கள் எனக்கு குட் நைட் முத்தம் தருவார்கள். எஜமானி என்னிடம் ஒரு நிலவறையை சுத்தப்படுத்தும்படி சொன்னார்கள். அதில் குவிந்து கிடந்த பெட்டிகளையும் சில்லறை பொருட்களையும் தரம் பிரித்து சுத்தப்படுத்தி சீராக வைக்க வேண்டும். ஆனால் என் கவனம் 8 அடி நீளமுள்ள ஒரு இரும்பு குழாயின் மீது திரும்பியது. நான் அதில் குழல் வாசித்து பார்த்தேன். நான் அப்படி விளையாடி மகிழ்ந்து கொண்டிருக்கும் போது எஜமானி அங்கே வந்தார்கள். அத்துடன் அந்த வேலையும் முடிந்தது. பிறகு நான் செய்தி முகவர்கள் மற்றும் புத்தக விற்பனையாளர்கள் நிறுவனத்தில் வேலை செய்தேன். அந்த வேலை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் நான் மிகவும் சிறியவன் என்று அறிந்து கொண்டவுடன் அவர்கள் என்னை அனுப்பிவிட்டார்கள். நான் கண்ணாடி வார்ப்பு பணியாளராகவும் வேலை செய்தேன். ஒரே ஒரு நாள் மட்டும். இந்த வேலையை பற்றி நான் பள்ளியில் படித்திருந்தேன். அன்று மிகவும் சுவாரஸ்யமாக தோன்றியது. ஆனால் வெப்பத்தை தாங்க முடியாமல் நான் மயங்கி விழுந்து விட்டேன். அவர்கள் என்னை கொண்டு போய் மணல் குவியலில் கிடத்தினார்கள். அத்துடன் இந்த வேலையும் போய்விட்டது. அன்றைய ஊதியத்தை வாங்கக்கூட நான் திரும்ப செல்லவில்லை. அடுத்ததாக ஒரு அச்சகத்தில் வேலை செய்தேன். நான் அச்சு எந்திரத்தை பார்த்திருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் அதை என்னால் இயக்க முடியும் என்று பொய் சொல்லித்தான் அங்கே வேலைக்கு சேர்ந்தேன். எனக்கு அனுபவம் இல்லை என்பதை அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். என்றாலும் அங்கே நான் வேலை செய்ய வாய்ப்பு அளித்தார்கள். அந்த வாய்ப்புக்கேற்றபடி நான் வேலையில் ஒருவிதம் உயர்ந்தேன். எனக்கு ஊதியமாக வாரத்துக்கு 12 ஷில்லிங் முடிவு செய்யப்பட்டது. இந்த வேலை எனக்கு சிரமமாக தோன்றவில்லை. ஆனால் வார கடைசியில் அதிபாரமுள்ள எந்திர பகுதிகளை சுத்தம் செய்வதுதான் தாங்க முடியாத வேலையாக இருந்தது. அப்படி இருக்கும்போது எனக்கு தொற்று நோய் ஏற்பட்டது. நான் பள்ளி படிப்பை தொடர வேண்டும் என்று அம்மா கட்டாயப்படுத்தினார்கள். என் 3 வார அச்சக பணி அத்துடன் முடிந்தது.
அப்போது சிட்னிக்கு 16 வயது. அவன் மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வந்தான். ஏனென்றால் ஆப்பிரிக்காவுக்கு செல்லும் ஒரு பயண கப்பலில் அவனுக்கு குழல் ஊதுபவனாக வேலை கிடைத்திருந்தது. உணவு வேளையின் போது வாத்தியத்தை ஊதி ஆட்களை அழைக்க வேண்டியதுதான் அவன் வேலை. அவன் எக்ஸ்மவுத் பயிற்சி கப்பலில் குழல் ஊத கற்றுக்கொண்டான். அது அப்போது உதவியாக இருந்தது. மாதம் ஒன்றுக்கு 2 பவுண்ட் 10 ஷில்லிங் ஊதியம். இதை தவிர இரண்டாம் வகுப்பு பிரிவில் பரிசாரகனாக வேலை செய்வதற்கு அன்பளிப்புகளும் கிடைக்கும். கப்பல் புறப்படுவதற்கு முன்பு முன் தொகையாக கிடைத்த 35 ஷில்லிங்கை அவன் அம்மாவிடம் கொடுத்தான். நாங்கள் நம்பிக்கையுடன் செஸ்டர் தெருவில் ஒரு சிகை அலங்கார கடையின் மேலே உள்ள இரட்டை அறை வீட்டுக்கு குடிமாறினோம். சிட்னி முதலாவது கப்பல் பயணம் முடித்து திருப்பி வந்தது கொண்டாட்டத்திற்கான வாய்ப்பாக இருந்தது. ஏனென்றால் 3க்கும் அதிகமான பவுனுடன் அவன் திரும்பி வந்திருந்தான். எல்லாம் வெள்ளி நாணயங்கள். அவன் பையிலிருந்து படுக்கையில் பணத்தை கொட்டியதை நான் நினைவு கூறுகிறேன். வாழ்க்கையில் நான் பார்த்ததிலேயே அதுதான் அதிகமான பணம் என்று எனக்கு தோன்றியது. அந்த பணத்திலிருந்து பார்வையை திருப்பவே என்னால் முடியவே இல்லை. நான் அதை அள்ளி எடுத்து தரையில் போட்டேன், சேர்த்து அடுக்கி வைத்தேன், அவற்றை வைத்து கொண்டு விளையாடினேன். நான் ஒரு கஞ்சன் என்று அம்மாவும் சிட்னியும் அறிவிப்பது வரை நான் இப்படியே விளையாடி கொண்டிருந்தேன். என்ன ஒரு ஆடம்பரம், என்ன ஒரு அனுபவம்! அது கோடை காலம். எங்களுக்கு கேக் மற்றும் ஐஸ்கிரீம் காலம். அதற்கு மேலாக நாங்கள் வேறு பல ஆடம்பரங்களிலும் மூழ்கினோம். சிட்னி ஜலதோஷத்தாலும் பலவீனத்தினாலும் நாட்கணக்காக படுத்து கிடந்தான். அம்மாவும் நானும் அவனுக்கு பணிவிடை செய்தோம். பணம் எல்லாம் தீர்வது வரை சிட்னி வீட்டிலேயே தங்கினான். அதிர்ஷ்டவசமாக சிட்னிக்கு இரண்டாம் முறையும் பயண கப்பலில் வேலை கிடைத்தது. இந்த முறை கிடைத்த 35 ஷில்லிங்கையும் அவன் அம்மாவிடம் கொடுத்தான். ஆனால் அது அதிக நாட்களுக்கு வரவில்லை. சிட்னி திரும்பி வருவது வரை 3 வார காலத்தையும் தள்ள வேண்டும். அம்மா தையல் வேலையை தொடர்ந்து செய்தார்கள் என்றாலும் அம்மா சம்பாத்தியம் எங்கள் செலவினங்களுக்கு போதுமானதாக இல்லை. தொடர்ந்து நாங்கள் மற்றொரு நெருக்கடிக்கு ஆட்பட்டோம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அம்மாவிடம் ஒரு குவியலாக பழைய துணிகள் இருந்தன. நான் அவற்றை சந்தைக்கு எடுத்து சென்று விற்க முயற்சிக்கிறேன் என்று அம்மாவிடம் சொன்னேன். அம்மா சற்று திகைப்புடன், அவை எதற்கும் உதவாது என்று சொன்னார்கள். ஆனால் நான் அவற்றையெல்லாம் ஒரு பழைய விரிப்பில் வைத்து கட்டி நிவிங்டன் பட்ஸுக்கு சென்றேன். அந்த அசிங்கமான உடைகளை நடைபாதையில் பரப்பி வைத்து சாக்கடைக்கு பக்கத்தில் இருந்து கத்தினேன், பாருங்கள், ஒரு பழைய சட்டையும் பிறகு ஒரு பழைய ஜோடி மேலங்கியும் பொறுக்கி எடுத்து காட்டிக்கொண்டு நான் மீண்டும் உரத்து சொல்வேன், நீங்கள் இதற்கு என்ன தருகிறீர்கள்? 1 ஷில்லிங், 6 பென்னி, 3 பென்னி, 2 பென்னி. என் 1 பென்னிக்கு கூட விற்க என்னால் முடியவில்லை. மக்கள் அங்கே வந்து நின்று பார்ப்பார்கள், வியப்படைவார்கள், பிறகு சிரித்தபடி தங்கள் வழியே சென்று விடுவார்கள். நான் சங்கடமாக உணரத் தொடங்கினேன்.
இந்த பகுதியை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.